Hey Pookies, welcome back to my YouTube channel. So இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டே என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான். தடைகளை நீக்கும், அறிவையும் செழிப்பையும் வழங்கும் விநாயகருக்கான சிறப்பான நாள் தான் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் நான் இந்த vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முக
மார்னிங் நம்ம ஏரியாவில் ஒரு பெரிய விநாயகர் சிலை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவரை போய் பார்த்துட்டு விநாயகர் சிலை வந்து அம்மா மார்னிங்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நானும் அப்பாவும் சாமி கும்பிட தேவையான எல்லா பொருட்களும் தான் வாங்க வந்தோம். ஃப்ரூட்ஸ், மாலை, விநாயகருக்கு கொடை, பொறி, அவல், தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ பக்கத்தில் ஒரு விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் வாழைக்கன்று, தோரணம், அப்புறம் மா இலையெல்லாம் கட்டிட்டாங்க. ஸோ இவர் தான் எங்கள் வீட்டு விநாயகர். அம்மா பிரசாதம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். சரி, அரிசி மாவு வச்சு ஒரு குட்டியாக விநாயகர் ட்ரா பண்ணலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் நான் கோலம் போட்டு ட்ரை பண்ணுறேன். அதுவும் ரைஸ் ஃப்ளோரில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விநாயகர் சதுர்த்தி மகாராஷ்டிரால தான் இப்போ ரொம்ப பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துலேருந்தே தமிழ்நாட்டில் தான் பிள்ளையார் சதுர்த்தின்னு செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் பிறந்த நாளை நாம் செலிப்ரேட் பண்ணுறோம். தடைகளை நீக்குகின்றவன், புதிய தொடக்கங்களை வாழ்த்தி தருபவர், அறிவு, ஆரோக்கியம், செல்வம், அருள் உள்ளவர் பிள்ளையார். ஸோ அந்த ரீசன்னால தான் எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் விநாயகரை ப்ரே பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த நாளில் பிள்ளையார் சிலை வச்சு மோதகம், கொழுக்கட்டை, நெய்வேத்தியம் வைப்பாங்க. ஏன்னா அதுதான் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம். எந்த தெய்வத்தையும் வழிபடுறதுக்கு முன்னாடி விநாயகர் அருளை வாங்குறது பாரம்பரியமாக இருந்துட்டு வருது. ஸோ இந்த சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட்டால் நமக்கு வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகள், வினைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு நம்பப்படுறது. ஸோ அவ்வளோதான், நான் ட்ரை பண்ணி ஒரு விநாயகரை வரைஞ்சிட்டேன். லாஸ்ட்டாக மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம விநாயகர் கோலம் ரெடி. நான் வரைஞ்ச விநாயகர் எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
எங்கள் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் தாத்தா பெரம்பூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசால இருந்து விநாயகர் சதுர்த்தி பாக்ஸ் வாங்கிட்டு வந்தார். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, நாட்டு சர்க்கரை, எள்ளு பர்ஃபி, கடலை உருண்டை, அதுக்கப்புறம் மோத்திச்சோர் லட்டு, ரவா லட்டு, திருப்பதி லட்டு, ஸ்வீட் பணியாரம் இருந்தது, அவல் இருந்துச்சு. எல்லாமே செம டேஸ்டாக யம்மியாக இருந்துச்சு. இதுதான் எங்களோட Vinayagar Chaturthi Celebration. நீங்களும் இன்னைக்கு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பெற்றிருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் மீண்டும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாய்.